வவுனியா மாவட்டம் நெடுங்கேணி பிரதேசத்தில் உள்ள வரலாற்று பிரசித்தி பெற்ற வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் மிக நீண்ட காலமாக தமிழர்களின் வழிபாட்டிடமாக இருந்துள்ளது. ஸ்ரீலங்காவின் ஆக்கிரமிப்பு காலங்களில் தமிழ் மக்கள் இங்கு சென்று வழிபட முடியாத நிலை இருந்தபோதும், விடுதலை போர் ஆரம்பிப்பதற்கு முன்னரும் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இப்பிரதேசம் இருந்தபோதும், இந்திய ராணுவ ஆக்கிரமிப்பு காலத்திலும் தமிழ் மக்கள் இங்கு தங்கள் வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வந்துள்ளார்கள் என்பதற்கு ஆதாரங்கள் நிறைய உண்டு. இரண்டாயிரத்தி ஒன்பது ஆயுதப்போர் நிறைவடைந்ததன் பின்னரேயே தமிழ் மக்கள் இங்கு வழிபாட்டினை நடத்துவதற்கு சிங்கள பௌத்த பேரினவாதம் திட்டமிட்ட வகையில் தடைகளை விதித்தது. தொல்லியல் திணைக்களத்தையும் வனவள திணைக்களத்தையும் கொண்டு மிக பெரும் நில ஆக்கிரமிப்பிலும் பௌத்தமயமாக்கலிலும் இறங்கியுள்ள ஸ்ரீலங்கா அரசு இவர்கள் மூலமாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் சிங்கள மக்கள் வாழாத இடங்கள் உட்பட அனைத்து இடங்களிலும் பௌத்த விகாரிகளையும் புத்தர் சிலைகளையும் நிறுவியிருக்கின்றார்கள். குறிப்பாக கொடுமிமலை, குருந்தூர் மலை, வெடுக்குநாரிமலை என தமிழர் தாயகத்தில் உள்ள அனைத்து உயரமான இடங்களையெல்லாம் தேர்ந்தெடுத்து தொல்லியல் பாதுகாப்பு பகுதி என அறிவித்து அங்கு பௌத்த விகாரிகளையும் புத்தர் சிலைகளையும் நிறுவி அதனை சிங்கள பௌத்த புனித பிரதேசங்களாக்கும் கைங்கரியத்திலும் இறங்கியிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது பாரிய இன அழிப்பு போரின் பின்னர் தீவிரம் பெற்ற இந்த பௌத்தமயமாக்கும் நடவடிக்கை தற்போது உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளதென்றே கூற வேண்டும். இவர்களின் ஆக்கிரமிப்பில் ஒன்றாகவே இந்த வெடுக்குநாரிமலை பிரதேசமும் இருக்கின்றது. வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் மற்றும் அதனை அண்டியுள்ள பகுதிகள் ஏற்கனவே திட்டமிட்ட வகையில் தொல்பொருள் திணைக்களத்திற்கு கீழுள்ளதாக அறிவிக்கப்பட்டு அங்கு தமிழ் மக்கள் வழிபாடுகளை செய்வதற்கு தடை விதிக்கும் வகையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுகளை பெற்று தமிழ் மக்கள் அங்கு செல்லாத வகையில் பார்த்துக் கொண்டார்கள். குருந்தூர் மலையிலும் தமிழ் மக்கள் செல்லாதவாறு தடைகளை விதித்துவிட்டே அங்கு பாரிய விகாரியை கட்டி முடித்தார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. வெடுக்குநாரி மலையிலும் பௌத்த சின்னங்களை நிறுவியுள்ளதுடன் அதனை ஒரு பௌத்த புனித பிரதேசமாகவும் முனைந்து வருகின்றார்கள். ஏற்கனவே வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ள பகுதியை வட்டமன கல்விகாரி பிரதேசம் என்றே சிங்கள பௌத்தர்கள் அழைப்பதும் இங்கு கவனிக்கத்தக்கது.
ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் ஸ்ரீலங்காவின் தேசிய பௌதீக திட்டமிடல் திணைக்களத்தினால் அரசு வர்த்தக மானியினூடாக தொல்லியல் சிறப்புமிக்க பதினோரு வழிபாட்டு தலங்கள் புனித பூமியாக பெயரிடப்பட்டுள்ளன. அதில் தமிழ் மக்கள் செறிந்து வாழும் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் நான்கு இடங்கள், அம்பாறை பொத்துவில் பிரதேசத்தில் ஓரிடம் என ஐந்து இடங்கள் பௌத்தமயமாக்கப்பட்டு தேசிய புனித இடங்களாக பிரகடனம் செய்யப்பட்டுள்ளன. குச்சவெளி பிரதேச செயலகத்தின் புல்மோட்டை பகுதியிலுள்ள சாந்தி விகாரை, ஜானோயா விகாரை, புடவைக்கட்டு சாகரபுர சுமுதுகிரி வன ஆசிரமம், புல்மோட்டை ஸ்ரீ சத்தர்ம யுக்திக ஆசிரமம் ஆகிய நான்கு பௌத்த இடங்களும், இவற்றோடு அம்பாறை பொத்துவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முகது மகா விகாரை, இந்த விகாரிகள் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பௌத்த புனித இடங்களாக பிரகடனம் செய்யப்பட்டு ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகள் மூலம் தமிழ் பேசும் மக்களின் நிலங்களை ஆக்கிரமித்து விகாரிகளை அமைத்து வரும் புல்மோட்டை அரிசிமலை பௌத்த பிக்குவான பனாமுரே திலகவன்ச என்ற பௌத்த பிக்குவிடம் இந்த இடங்களுக்கான பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில்தான் கடந்த மார்ச் எட்டாம் தேதி வடுக்கநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் வழிபட சென்ற தமிழ் மக்கள் மீது ஸ்ரீலங்கா காவல்துறை தமது அடாவடித்தனத்தை அரங்கேற்றியிருக்கின்றது. பாதணிகளுடன் ஆலய வளாகத்திற்குள் சென்று அங்கு மகாசிவராத்திரி வழிபாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த பெண்களையும் அடியவர்களையும் அவமரியாதை செய்யும் வகையில் நடந்து கொண்டதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் தாக்கப்பட்டனர். அத்துடன் நீதிமன்ற உத்தரவை மீறி சமய வழிபாடுகளை நடத்தியதாக குற்றம் சாட்டி ஆதிலிங்கேஸ்வரர் ஆலய சிவாச்சாரியார் உட்பட எட்டு பேரை கைது செய்தனர். வடக்கு மற்றும் கிழக்கில் பல இடங்களில் இடம்பெற்ற தமிழ் மக்களின் தொடர்ச்சியான போராட்டங்கள், நாடாளுமன்றத்தில் இக்கைதுக்கு எதிராக நடந்த கடுமையான கருத்து மோதல்கள், பல்வேறு தமிழ் அமைப்புகளின் கண்டனங்கள் என நிலைமை மோசமடைந்து சென்றதை அடுத்து சுமார் பத்து நாட்களின் பின்னர் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிறுத்தினர். குற்றச்சாட்டை நிரூபிக்க காவல்துறையினரிடம் போதிய ஆதாரம் இல்லை என கூறி நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்ததுடன் வழக்கையும் தள்ளுபடி செய்துள்ளது. ஸ்ரீலங்காவின் காவல்துறையினர் மேற்கொள்கின்ற இவ்வாறான காட்டுமிராண்டித்தனமான அட்டூழியங்கள் உலகிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். ஆனால் இது ஒன்றும் தமிழர்களுக்கு புதிதுமல்ல, அதிர்ச்சிகரமான விடயமும் அல்ல. காலம் காலமாக தமிழின அழிப்பில் ஸ்ரீலங்காவின் முப்படைகளுடனும் இணைந்து ஸ்ரீலங்காவின் காவல்துறையினர் புரிந்த கொடூரங்களும் இனவழிப்புகளும் அவர்களை விட சற்றும் குறைந்தவையல்ல.
தமிழீழ காவல்துறையை தமிழீழ தேசிய தலைவர் கட்டமைத்த போது அக்காவல்துறைக்கு இளநீல நிறத்தில் சீருடையை கொண்டு வந்ததற்கு முதற்காரணமே ஸ்ரீலங்காவின் காவல்துறைதான். ஸ்ரீலங்காவின் காவல்துறையின் காக்கி நிறத்தை கண்டாலே தமிழ் மக்கள் அஞ்சுவார்கள். அவ்வளவு கொடூரமான மனிதர்கள் அந்த காக்கி சீருடைக்குள் இருக்கின்றார்கள் என்பதை தமிழ் மக்கள் அறிந்திருந்தார்கள். ஸ்ரீலங்காவின் காவல்துறையின் மீதான இந்த அச்சம் தமிழீழ காவல்துறையின் மீதும் வந்துவிடக் கூடாது என்பதில் தமிழீழ தேசிய தலைவர் மிக கவனமாக இருந்தார். தமிழ் மக்கள் தமிழீழ காவல்துறையை கண்டு அச்சமடையாது அவர்களை தங்களின் பாதுகாவலர்களாக, நண்பர்களாக எண்ண வேண்டும் என்பதற்காக எப்போதும் மற்றவர்களை கவரக்கூடிய இளநீல நிறத்தை தலைவர் தேர்ந்தெடுத்தார். ஸ்ரீலங்கா காவல்துறையின் அட்டூழியங்களும் வெடுக்குநாறி போன்ற இடங்களில் நடைபெறும் சம்பவங்களும் இத்துடன் முடிந்துவிடப் போவதில்லை. பௌத்த சிங்கள பேரினவாத சிந்தனை கொண்ட ஆக்கிரமிப்பாளர்கள் இலங்கை தீவை ஆளும் வரை இது தொடரவே செய்யும். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணிகளை அபகரிப்பதையும் இனமத பரவலை மாற்றியமைப்பதையும் இலக்காக கொண்டு இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் இயங்கி வரும் பௌத்த பிக்குகளின் பேரரசியல் அபிலாசைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் தடுக்கும் வரையிலும் வெடுக்குநாரிமலை விவகாரத்தை ஒத்த மோதல்கள் தொடர்ந்து அரங்கேறும் என சர்வதேச நெருக்கடி கண்காணிப்பு குழுவின் இலங்கை ஆய்வாளர் அலன் கீனன் எச்சரித்துள்ளது சிங்களத்தின் இந்த மனநிலையை புரிந்து கொண்டதாலேயே. வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீலங்காவின் காவல்துறையினர் நடந்து கொண்டது இந்த உலகிற்கு பல ஆழமான விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கும். ஜே ஆர் ஜெயவர்தனா உண்மையான பௌத்தனாக இருந்திருந்தால் நாங்கள் ஆயுதங்களை ஏந்த வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது என்று தமிழீழ தேசிய தலைவர் குறிப்பிட்டார். தமிழ் மக்கள் ஏன் ஆயுதங்களை கையில் எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதென்ற அடிப்படையை புரிந்து கொள்ள மீண்டும் வழங்கியுள்ள இன்னொரு ஆதாரம் வெடுக்குநாரிமலை. எப்போதும் சிங்களம் அவ்வாறான ஒரு திசை நோக்கியே தமிழர்களை வலுக்கட்டாயமாக தள்ளிக் கொண்டிருக்கின்றதென்பதே உண்மை.